இளைஞர்கள் கவரும் வகையில காதல் கதைக்களத்துல உருவான திரைப்படம் Nilavuku Enmel Ennadi Kobam. இந்த படத்தை நடிகரும் இயக்குனருமான Dhanush இயக்கியிருக்கிறாரு. பா பாண்டி மற்றும் ராயன் படத்தை தொடர்ந்து இவர் இயக்கத்துல உருவான மூன்றாவது திரைப்படம் Nilavuku Enmel Ennadi Kobam. இந்த படத்தின் மூலம் Dhanush இன் அக்கா மகன் Pavish ஹீரோவாக அறிமுகமாகியிருக்கிறாரு. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி வெளிவந்த இந்த திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. காதலுக்கும் காதல் தோல்விக்கும் இடையே மாட்டிக்கொண்ட இளைஞர் இறுதியில் கைவிட்டது காதலையா காதல் தோல்வியையா என்பதை தான் இந்த படத்தின் இயக்குனர் Dhanush சொல்ல முயற்சித்திருக்கிறாரு. குடும்பங்கள் கொண்டாடும் படமாகவும் முகம் சுளிக்க வைக்கும் வகையில ஆபாச காட்சிகள் இல்லாத படமாகவும் இந்த படம் வெளிவந்திருக்கிறது. இந்த நிலையில இரண்டு நாட்கள்ல இந்த படம் உலக அளவில் செய்துள்ள வசூல் குறித்து தகவலும் வெளியாகியிருக்கிறது. Nilavuku Enmel Ennadi Kobam முதல் நாள்ல உலக அளவில் மூன்று கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது அப்படின்னு சினிமா வட்டாரத்துல சொன்னாங்க. இரண்டாவது நாள்ல இரண்டு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாகவும் ஒட்டு மொத்தமாக ஐந்து கோடிக்கு மேல் படம் வசூல் செய்திருக்கு அப்படின்னு சினிமா வட்டாரத்திலிருந்து தற்போது தகவல் வந்திருக்கிறது. அடுத்தடுத்த நாட்கள்ல படம் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பது அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம்.